kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நான் போன தடவை துபாய் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த எபிசோடை டெலிகாஸ்ட் பண்ணது இப்போ தான் எங்கள் மணிகண்டன், ஏன்னு தெரியல. ஆனால் அதுக்குள்ளே நான் இன்னொரு தடவையும் போயிட்டு வந்துட்டேன். நான் இந்த தடவை துபாய்க்கு வந்து அந்த குறும்படம் விழாவுடைய ஃபைனல்ஸ் அது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணுறதுக்காக ரெண்டாவது தடவை போக வேண்டியதாக இருந்தது. அப்படி போகும்போது அந்த விழாவை நடத்துகிறது ஆனந்த் அண்ட் ரமா. பாப்பாப்பா, இந்த ரமா பற்றி இங்கே சொல்லி தாங்க ஆகணும். எவ்வளோ ஒரு அழகான அட்மினிஸ்ட்ரேஷன், எவ்வளவு பொறுமை, எவ்வளவு இனிமை, எவ்வளவு அன்பு, அதே சமயம் எவ்வளவு ஸ்ட்ரிக்ட்டு தெரியுமா? எல்லாம் கலந்த ஒரு கலவையான ஒரு பெண்மணி, ரொம்ப அற்புதமான பெண்மணி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அவங்கள. அதே மாதிரி ஆனந்த் அவர்களுடைய மனைவியான ராதிகா, அவங்க அப்போ தான் ஊருக்கு வந்து நம்மளுடைய ஸ்ரீராமரை பார்த்து அங்கே அவங்க வந்து பாட்டெல்லாம் பாடி அவங்க வந்து ராம ஜென்ம பூமியிலேருந்து வந்து சேர்ந்துருந்தாங்க. ஸோ இவங்க எல்லாரையுமே மீட் பண்ணது ஒரு இனிமையான அனுபவமாக இருந்தது. ஏன்னா இந்த விழாவில் வந்து துபாயில் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களுக்கும் ஒரு நயா பைசா கூட காசு வாங்காமல் அவங்க ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுக்கு இவங்க உதவி பண்ணுறாங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். அதில் நல்ல படங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு அவார்டும் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு 24/7 வேலை வேலை வேலைன்னு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலாக்ஸேஷன் சொல்லலாம். அதில் எவ்வளோ பேருக்கு நான் டைரக்டர் ஆகணும்னு ஆசை இருக்கும், எவ்வளோ பேருக்கு நான் நடிகை ஆகணும், நடிகன் ஆகணும், காமெடியன் ஆகணும், கேரக்டர் ரோல் பண்ணணும், இப்படி எல்லாருமே அதில் நடிக்கிறதையும் எல்லாருமே அதில் பங்கு பெற்றதையும் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதில் சில படங்கள் ரொம்ப அற்புதமாக இருந்தது. நம்ம ஊர் பெஞ்சமின் ஆக்டர் கூட அதில் நடிச்சிருந்தார், அவரும் அங்கே வந்திருந்தார். ஸோ ஒவ்வொருத்தரும் ரொம்ப அற்புதமாக அதை வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில்டாக அவங்கக்கிட்ட கேட்டிருக்கேன், அந்த டெலிஃபிலிம்லாம் கொடுங்க, நானும் எங்களுடைய சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணுறோம், எங்கள் ஜனங்களும் பார்க்கட்டும், எவ்வளோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வந்து ஜனங்க பண்ணியிருக்காங்க, அதில் வந்த கதைகள்லாம் மிக அற்புதம். உங்களுக்கு அதுக்காகவே நான் ஒரு எபிசோட் தனியாக நான் பேசுகிறேன். இந்த இடத்துல வந்து ஒரு க்ரீட் அண்ட் மீட் ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் வந்து உமான்னு ஒருத்தங்க வந்து என்னை பார்க்க வந்திருந்தாங்க. அந்த உமா அவர்கள் என்கிட்ட மைக்கில் பேசும்போது அப்படியே அழுதுட்டாங்க. She's one of the very very என்ன சொல்கிறது சக்ஸஸ்ஃபுல் உமன். ஏன்னா திருநங்கைகள் படுற கஷ்டம், திருநங்கைகளுக்காக அவங்க நிறைய செஞ்சுருக்காங்களாம். அவங்கள பற்றி நீங்கள் ஒரு படம் எடுக்கணும், அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. இப்போ நான் சொன்னேன், நிறைய நான் திருநங்கைகளுக்காக எங்களுடைய சீரியல் எல்லாத்துலேயுமே வேஷம் கொடுத்துருக்கேன். இப்போ கூட நான் ரோட்டில் வந்து காரில் எங்கே போனாலும் திருநங்கைகளாக இருந்தால் நான் உடனே அவங்களுக்கு வந்து 100 ரூபா கொடுப்பேன். அவங்களுக்கும் என்னை பற்றி தெரியும், என் கையிலேருந்து பிடுங்க மாட்டாங்க, என்னை வந்து அவங்க சபிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே மெட்ராஸில் வந்து நான் தொடர்ந்து அவங்களுக்கு என்னுடைய சீரியலில் வேஷம் கொடுக்கறதுனால அவங்களுக்குள்ளே வந்து அவங்களுடைய ஒரு கட்டமைப்பு இருக்குது. அதில் எல்லாருக்குமே என்னை பற்றி தெரியும். மதுரையில் பாரதி கண்ணம்மான்னு சொல்லி திருநங்கைகளுக்கெல்லாம் வந்து ஒரு தலைவி மாதிரி ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கள வச்சும் ஒரு ஷோ பண்ணியிருக்கேன். ஸோ நான் நிறைய பண்ணியிருக்கேன் மேடம், இன்னும் நிறைய ட்ரை பண்ணுறேன், பட் ஆனால் சேனல் ஒத்துக்கிட்டால் தான் நாங்கள் எதுவுமே பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் எடுத்து சொன்னேன். இப்படி நான் வந்து பல பேரை சந்தித்து இந்த ஒரு 3 நாட்களுமே அற்புதமாக இருந்தாலும் கூடவே ஒன்று நடந்ததே, துபாய்க்கும் எனக்கும் மழைக்கும் ஒரு சரியான கனெக்ஷன் நினைக்கிறேன். ஒரு தடவை ஒரு படம் ஆக்ட் பண்ணாங்க தெரியுமா த்ரிஷா, அடிக்கடி மழை வந்துக்கிட்டே இருக்கும். தெலுங்குல அது வருஷம்னு பேர், தமிழில் வந்து எஸ்பி பாலசுப்ரமணியன் சார் அது ப்ரொடியூஸ் பண்ணார். என்ன பேர் வச்சாங்கன்னு தெரியல, மழை தான் நினைக்கிறேன், பட் I am not sure. அந்த மாதிரி இந்த தடவையும் நான் போயிருந்த போது சரியான மழை. மழைன்னா சாதாரண மழை இல்லை, 50 வருஷத்தில் இதுதான் ஃபஸ்ட்டு டைமாக துபாயில் இவ்வளோ பெரிய மழை வந்தது. நான் துபாய் துபாய்ன்னு சொல்லிகிட்டு இருந்தேன், துபாய்ன்னு சொல்லாதீங்க, துபாய்ன்னு சொல்லுங்கள் அப்படின்னு நம்மளுடைய kptv நேரான சுஜாதா என்னை கரெக்ட் பண்ணாங்க. சுஜாதா உங்களுக்காக துபாய், ஓகேயா? இந்த தடவை அங்கே என்னெல்லாம் நடந்தது தெரியுமா? அந்த ஊரில் க்ளவுட் சீடிங்னு ஒன்று பண்ணுறாங்க. அதாவது ரொம்ப பூமி வந்து உஷ்ணமாயிடுச்சுன்னா அவங்களே வந்து செயற்கை முறையில் cloud seeding பண்ணி மழையை கொண்டு வராங்க. முதல் நாள் அப்படி ஒரு அரை மணி நேரம் மழை வந்தது. அடுத்த நாள் நேச்சருக்கு வந்துருச்சு கோவம். ஏண்டா நீங்கள் மழையை வர வைப்பீங்க, நான் மேலேருந்து சும்மா பார்த்துக்கிட்டு இருப்பேன்னா இன்றைக்கி மட்டும் இன்னொரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்கு. அடுத்த நாள் அவங்க ட்ரை பண்ணாங்க. அவ்வளோதாங்க, கொட்டுச்சு பாருங்க மழை. எல்லா ஹோட்டல்லையும் உள்ளே பூரா தண்ணி வந்துடுச்சு. அப்பேற்பட்ட ஒரு பெரிய பெரிய துபாய் மால் அப்படிங்கிறாங்க, எல்லாத்துலேயும் தண்ணி ஒழுகுது, எல்லா ஆஃபீஸ்லேயும் உள்ள தண்ணி. அதாவது 3வது மாடியில் இருக்கிறவங்க தான் தப்பிச்சாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் தண்ணி, ஒரு லிஃப்ட்டு ஒர்க் பண்ணல, நோ எலக்ட்ரிசிட்டி, அப்புறம் வந்து நோ சாப்பாடு, நோ என்ன சொல்கிறது தண்ணி குடிக்க, இப்படி. ஏன்னா போக்குவரத்தே கிடையாது இல்லையா, எங்கேருந்து யார் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க? ஹோட்டலில் இருக்கிறத வச்சு எல்லாருக்கும் ஏதோ சமாளித்தாங்க. அதாவது ஃபஸ்ட்டு டைம் என் லைஃப்பில் போன தடவை இங்கே சுனாமி வந்தபோது கூட நமக்கு வீட்டில் எப்போவுமே ஒரு மாதத்துக்கு தேவையான ப்ரொவிஷன் அதெல்லாம் இருக்கும். ஸோ பிரச்சனை தெரியல. ஆனால் இந்த தடவை நிஜமாவே இத்தனைக்கும் ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் இருந்தால் கூட பிரச்சனைனா பிரச்சனை. ஏன்னா இன்டர்நெட் கிடையாது, குளிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, கரண்ட்டு கிடையாது. அந்த ஊருடைய வெயிலில் கரண்ட் இல்லாமல் தூங்கணும். அப்பப்பப்பப்பா, கடவுள் எனக்கு நிறைய விஷயங்களை இந்த 2 நாளில் சொல்லி கொடுத்தாரு. ஒன்று, இயற்கையோட விளையாடாத. ரெண்டாவது, வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கும் அதுக்கு நீ தயாராக இரு அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. ஒரு நாளைக்கு ரெண்டே ரெண்டு பாட்டில் தண்ணிங்க, சின்னதாக 2 பாட்டில் தண்ணி, அதோடு தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். அந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்தது. அப்புறம் 3வது நாள் என்னுடைய ஃப்ளைட்டு. ஸோ எப்படியோ ஒரு டாக்ஸிக்காரனை பிடிச்சி கெஞ்சி நான் போனது வந்து அமீரக குறும்பட விழா, அதுக்காக தான் நான் போயிருந்தேன். அந்த ஃபங்க்ஷன் ரொம்ப சிறப்பாக நடந்தது. ரொம்ப அற்புதமான நாடகங்கள்லாம் வந்து அங்கே நான் ஜட்ஜ் பண்ண முடிஞ்சது. ரொம்ப நல்லா இருந்தது. ஒவ்வொருத்தரும் வந்து ரொம்ப நல்லா வந்து அந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஊரில் இருந்து ஆக்டர் பெஞ்சமின் கூட அதில் வந்து நடிச்சிருந்தார், அவரும் வந்திருந்தார். இப்படி நிறைய கலைஞர்களை அங்கே பார்க்க முடிஞ்சுது. இவ்வளோ அற்புதமாக நடந்துட்டு அன்றைக்கி நைட்டு வந்து ஹோட்டலில் ஸ்டே பண்ணதுக்கப்புறம் தான் அடுத்த நாள் இந்த கலாமிட்டிலாம் நடந்தது. ஸோ அவங்களாலையும் என்னை வந்து ஏர்போர்ட் வரைக்கும் ட்ராப் பண்ண முடியல. ஏன்னா அவங்க வீடெல்லாம் செம தண்ணி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது ஒரு பாலைவனத்தில் கட்டப்பட்ட பில்டிங்ஸாக இருக்கிறதுனால அவங்க வந்து முன்னெச்சரிக்கையாக ட்ரைனேஜ் சிஸ்டமே பண்ணலை. நம்ம ஊரில் ஒவ்வொரு ஜன்னலுக்கு வெளியிலையும் ஒரு சன்ஷேட் இருக்கும். ஸோ that தண்ணி வந்ததுன்னா ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே அடிக்காமல். ஆனால் அங்கே அப்படி ஒன்றுமே இல்லை. அதனால் என்ன ஆகிடுது, எல்லாருடைய வீட்லேயும் தண்ணி உள்ளே வந்து எல்லார் வீடும் மூழ்கி எல்லார் காரும் வந்து மூழ்கி ஏர்போர்ட்டுக்கு பைலட்ஸால் ரீச் பண்ண முடியல, ஸ்டாஃபால் ரீச் பண்ண முடியல, ஏர்போர்ட்லேருந்து ஃப்ளைட்டு டேக் ஆஃப் பண்ண முடியல. இவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவுலையும் எப்படியோ நான் வந்து ஒரு டாக்ஸிக்காரனை கெஞ்சி கூத்தாடி அவர் வந்து ஒரு கரெக்டாக எனக்கு அந்த ஹோட்டலில் வந்து மாட்டினார். அடுத்த நாளே கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆனாலும் தண்ணி இறங்காமல் இருந்தது. இருந்தாலும் ஒரு டாக்ஸிக்காரர் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி நான் ரொம்ப அர்ஜென்ட்டாக போய் ஆகணுங்க, தயவுசெய்து என்னை அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அவரும் வந்து என்னை எப்படியோ ஏர்போர்ட்டில் சேர்த்துட்டார். சரி, ஏர்போர்ட்குள்ளே போயாச்சு. ஏர்போர்ட்குள்ளே போனால் 20,000 பேர் இருக்காங்க. அதாவது ரஷ்யா போகிறவங்க, சைனா போகிறவங்க, அமெரிக்கா போகிறவங்க, அங்கேருந்து வந்து இறங்குனவங்க. ஏர்போர்ட்டில் இடமே கிடையாது. நம்ம ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா உன்னி முகுந்தன், மம்முட்டி இவங்கெல்லாம் வேறு அந்த ஊருக்கு வந்து அவங்களும் திரும்ப போக முடியாமல் எல்லாருமே அங்கே இருக்காங்க. ஏர்போர்ட் கேன்டீனில் சாப்பாடே இல்லை, அது கூட தீர்ந்து போச்சுன்னா பார்த்துக்கங்களேன். ஏர்போர்ட்டில் யூஸ்வலாக பெரிய சூட்கேஸ் ஒன்றும் கையில் கொண்டு போகிற ஒரு சூட்கேஸும் அலவுடு. கையில் கொண்டு போகிற சூட்கேஸ் இந்த தடவை என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் ஹெவி ஆயிடுச்சு. ஸோ என்னால் அந்த சூட்கேஸ் வந்து ட்ராலி பேக் வந்து இழுத்துட்டு போக முடியல. ஸோ பேசிக்காகவே எனக்கு வந்து வெயிட் தூக்குறது பிடிக்காது, என் ஹேண்ட்பேக் தூக்குறதே பிடிக்காது. அதுக்கு தான் பாலம்மாவை எல்லா ஊருக்கும் நான் கூட்டிகிட்டு போவேன். இப்போ பாலாவும் இல்லையா, பேக்கும் நானே, ட்ராலியும் நானே, இப்படி எடுத்துகிட்டு போகும்போது ஒரு வீல் சேர் இருந்திருந்தால் ஈஸியாக இருக்குமே அப்படின்னு யோசித்தேன். என்ன பண்ணலாம், ஏன்னா வீல் சேர் இருந்துச்சுன்னா எந்த க்யூலையும் நிற்க வேண்டாம். அஃப்கோர்ஸ் நான் வந்து சீனியர் சிட்டிசன் தான், இதில் எதுவும் வெக்கப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. So I can ask for a wheel chair. சரின்னு சொல்லிட்டு யாரை கேட்கலான்னா அங்கே இருந்த கூட்டத்தில் யாரையுமே கேட்குற மாதிரியோ இல்லை யாருமே நம்மளை கவனிக்கிற மாதிரியோ தெரியல. அப்படி இருந்தோம் சார் வீல் சேர் வேணா எந்த கவுண்டருக்கு போகணும் அப்படின்னு கேட்டேன். ஒரு கவுண்டர் காமிச்சாங்க. அங்கே அந்த கவுண்டர் கிட்ட தாங்க போனேன். அங்கே ஒரு ஸ்டாஃப் உட்காந்துருந்தாங்க. நான் வந்து மேடம் அப்படின்னு அவங்க என்னை பார்த்த உடனே டக்குன்னு எந்திரிச்சு ஓடி வந்து அப்படியே கட்டி பிடிச்சிட்டாங்க. ஐயோ நான் உங்களை பார்க்கணுன்னு அவ்வளோ ஆசையாக இருந்தேன், வந்துட்டீங்க வந்துட்டீங்க. எனக்கு ஒரு நிமிஷம் ஒன்றுமே புரியல, இவங்க என்ன சொல்கிறாங்க. என் பேர் மாலா மேடம், நான் உங்கள் KPTVயோடைய ஃபாலோவர் அப்படின்னாங்க. ஏற்கனவே எனக்கு வந்து மலேசியாவில் ஒரு மாலான்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க. உங்கள் எல்லாருக்கும் நான் அதை சொல்லியிருக்கேன், அவங்க ஃபோட்டோ கூட போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த மாலாவும் நம்ம KPTVயோடைய ரெகுலர் வியூவராக. என்னை பார்த்த உடனே அப்படியே ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. கட்டி பிடிச்சி என்ன வேணும் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க. நான் ஐயோ எனக்கு ஒன்றும் வேண்டாமா, என்னை எப்படியாவது பிளேனில் ஏற்றி விட்டா போதும், நான் இருக்கேன், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க அதை மட்டுமா பண்ணாங்க.
உடனே ஒரு வீல் சேர்க்காரை கூப்பிட்டாங்க. இதை பாருங்கள், இவங்களால் இந்த சாமான்லாம் தூக்கிட்டு உள்ளே நடக்க முடியாது, உடனே நான் உங்களை வீல் சேரில் உட்கார வைக்கிறேன், நீ இந்த லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்களையும் கூட்டிகிட்டு போகிறோம். ஒரு ஆளை ராத்திரி 8 மணி வரைக்கும் என் கூடயே போட்டுட்டாங்க. அந்த ஆள் அங்கேருந்து இங்கேருந்து நகரவே கூடாது. அவன் வெளியே போனான்னா உடனே அவங்க பார்த்துடுறாங்க, மேடம் உங்கள் பக்கத்தில் அவர் இல்லையா? இல்லை இப்போ தான் போனார். நோ நோ நோ, நான் இப்போ உடனே அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஏய் போ, நீ kutty padmini மேடம் மட்டும் நகரக்கூடாது, என் சொந்தக்காரங்க அவங்க. எவ்வளோ அன்புங்க. நான் ஆச்சரியப்பட்டுட்டேன், இந்த kptv எனக்கு எப்பேற்பட்ட அன்பெல்லாம் வந்து சம்பாரித்து கொடுத்துருக்குன்னு சொல்லி. நீங்கள் வருவீங்க, உங்களை பார்ப்பேன் நான் நினச்சிருந்தா உங்களுக்கு நான் ஏதாவது வாங்கி வச்சுருப்பேன் அப்படின்னு ரொம்ப அன்போடு பேசினாங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறமா ஃப்ளைட் வந்து ரொம்ப ரொம்ப லேட்டு. ஃப்ளைட் வந்து கேன்சல் ஆகி கேன்சல் ஆகி போவோமா இல்லையானே ஆயிடுச்சு. இதில் ஒரு டாக்டர் பிரியான்னு ஒருத்தங்க லண்டன்லேருந்து, பாவம் அந்த பொண்ணு வந்து ப்ரெக்னென்ட்டு, அவளுக்கு கையில் ஒரு குழந்தை, ஒரே அழுகாவ ஃபோன் நான் ஸ்டாப் ஃபோன் அவங்க ஹஸ்பண்ட் இருந்து, அவ ஒரு டென்டிஸ்ட் யூகேல. அப்புறம் நான் அவளையும் சமாதானப்படுத்தி நாங்கள்லாம் ஒன்றாவே உட்காந்துருந்தோம். அவள் குழந்தையோட எப்படியோ விளையாடிட்டு இப்படியே கொஞ்சம் பொழுது போச்சு. இந்த நேரத்தில் ராத்திரி 12:30 மணிக்கு ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகுது. எப்போ காத்தால 11 மணிக்கு நான் ஏர்போர்ட் போனேன். ராத்திரி 12:45க்கு ஃப்ளைட் எடுத்தாங்க. ஒரு வழியாக மெட்ராஸ் வந்து சேர்ந்தோம். இந்த கலாட்டாக்கு நடுவில் என் பழைய ஃப்ரெண்டான நளினியும் பார்த்தேன். யார் இந்த நளினி? ஈவி சரோஜாக்காவுடைய பொண்ணு. ஈவி சரோஜா அப்படிங்கிறவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த நடிகை, ராமண்ணா அவர்களுடைய மனைவி. ராமண்ணா அவர்கள் மிகப்பெரிய ஒரு டைரக்டர். ஆக்சுவலாக நளினியை பார்த்தா ராமண்ணா டைரக்டர் பார்க்கவே வேண்டாம், அங்கிள் மாதிரியே இருப்பாள். ஸோ அவளும் வந்து துபாயில் தான் செட்டில் ஆகி ரொம்ப நாளாக அங்கே தான் இருக்கா. ஸோ அவளையும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஒரு நிறைய பிரச்சனைக்கு நடுவில் பல இன்பமான நிகழ்ச்சிகளும் அங்கே நடந்தது. நல்லபடியாக மெட்ராஸ் வந்து சேர்ந்தோம். அதோட முடிஞ்சதா பிரச்சனை? இல்லையே. வந்து இறங்கினதுக்கப்புறம் லக்கேஜ் கவுண்டருக்கு போனால் நிறைய பேருக்கு, கிட்டத்தட்ட 300 பேருக்கு லக்கேஜ் வரல. மறுபடியும் ஒரே குய்யமையோ குய்யமையோ குய்யமோன்னு ஒரே சத்தம். ஸோ அங்கே இருக்கிறதோ 3 ஆஃபீஸர் நம்ம ஏர்போர்ட்டில், ஏன்னா விடிய காத்தால. ஸோ அவங்களும் கிட்டத்தட்ட எல்லாருமே 20 மணி நேரத்துக்கு மேலே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் துபாயில ஏகப்பட்ட எமிரேட் ஃப்ளைட் கேன்சல். ஸோ அவங்களாலையும் வீட்டுக்கு போக முடியல. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாரும் போய் அவங்க மேலே பாஞ்சா அவங்களும் என்ன பண்ண முடியும்? ஸோ அவங்க வந்து திக்கு முக்காடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் கம்ப்ளைண்ட்லாம் எழுதி கொடுத்துட்டு எனக்கும் வண்டி வரல, எங்கள் குமாரும் எங்கள் கூட இல்லை, அதனால் சரின்னு சொல்லி ஒரு டாக்ஸி எடுத்து வீடு வந்து சேர்ந்தேன். நல்ல வேளை பெட்டி இன்றைக்கி தான் வந்து சேர்ந்துச்சு. அதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? அந்த துபாய் மாலா தான். விடவே இல்லை. ஃபோன் பண்ணி மேடம் போய் சேர்ந்துட்டிங்களா? நான் சொன்னேன், என்னப்பா அது பத்திரமா வந்து சேர்ந்துட்டேன்ப்பா நானுன்னு. இல்லை இல்லை, நிறைய பேருக்கு பாக்ஸ் எல்லாம் காணாமல் போயிருக்கு, உங்கள் பாக்ஸ் ஏதாவது இங்கே இருக்கா? நான் ஆமாம், என் பாக்ஸ் வரல, உங்ககிட்ட சொன்னால் எங்கே மறுபடியும் உன்னை தொல்லைப்படுறதா ஆகிடுமோன்ட்டு நான் சொல்லலை அப்படின்னு. அது எப்படி நீங்கள் சொல்லலைன்னா எனக்கு தெரியாமல் போயிடுமா? நான் ஏர்போர்ட்டில் இருக்கிற ஸ்டாஃப் தானே. நீங்கள் எப்போ கிளம்புனீங்க, எப்போ ஃப்ளைட் ஷட்டர் மூடினாங்க, எப்போ ஃப்ளைட் லேண்ட் ஆச்சு, எப்போ நீங்கள் வெளியில் வந்தீங்க, உங்கள் சூட்கேஸ் வரல, இது அவ்வளவு எனக்கு தெரியும், உங்கள் சூட்கேஸை நான் ட்ராக் பண்ணிட்டேன், நாளைக்கு வந்து சேர்ந்துடும் பாருங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் உங்கள் சூட்கேஸ் வந்தாச்சு, மெட்ராஸை சேர்ந்தாச்சு, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி மெட்ராஸ் ஆஃபீஸ்லேருந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லை, இப்போ வந்துக்கிட்டே இருக்கு உங்கள் சூட்கேஸ் வீடு வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க.
இந்த அன்புக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியல. மறுபடியும் துபாய் போகிற வேலை இருக்குது. அவங்களுக்காக அழகான ஒரு ப்ரெசன்ட் எடுத்துகிட்டு போக போகிறேன். வாழ்க்கையில் இயற்கை மட்டும் கோவப்பட்டுச்சுன்னா நம்மளுடைய கதி அதோ கதி தான் அப்படிங்கிறத நான் பரிபூர்ணமாக உணர்ந்தேன். ஆனால் அவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவுலையும் அவ்வளோ பிரச்சனைக்கு நடுவுலையும் என்னுடைய ஒரு மன தைரியமும், எது வந்தாலும் என்ன, நான் என்றைக்கா இருந்தாலும் ரெடியாக இருக்கேன் போகிறதுக்கு அப்படிங்கிற என்னுடைய மனப்பக்குவம், அந்த 2 நாள் ஓய்வு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரனாக இருந்தது. அந்த 2 நாளும் நான் நிறைய சிந்திக்க முடிஞ்சது. நிறைய நான் வந்து என்னுடைய தனிமையை வந்து ரசிக்க முடிஞ்சது. நிறைய மெடிடேஷன் பண்ண முடிஞ்சது. இன்ஃபேக்ட் அந்த 2 days is the most memorable days in my life. மறுபடியும் உங்கள் எல்லாரையும் இன்னும் நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.